வணக்கம் மக்களே, தமிழ்நாட்டில் இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரம். Vasantham voice recording and dubbing. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அறுபது ரூபாய், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ எழுபது ரூபாய், தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய், பச்சை மிளகாய் ஒரு கிலோ எழுபது ரூபாய், பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய், சிறுகீரை ஒரு கட்டின் விலை பதினான்கு ரூபாய், நெல்லிக்காய் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய், பூசணிக்காய் முப்பது ரூபாய், மக்காச்சோளம் ஐம்பத்தி ஐந்து ரூபாய், வாழைப்பூ ஒன்றின் விலை இருபது ரூபாய், குடமிளகாய் அறுபது ரூபாய், பாகற்காய் நாற்பத்தி ஐந்து ரூபாய், சுரக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய், பீன்ஸ் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய், அவரைக்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி இரண்டு ரூபாய், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய், கேரட் ஒரு கிலோ அறுபத்தி இரண்டு ரூபாய், காலிஃபிளவர் ஒரு கிலோ முப்பது ரூபாய், கொத்தவரங்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய், தேங்காய் ஒன்றின் விலை ஐம்பது ரூபாய், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபாய், கொத்தமல்லி எட்டு ரூபாய், மக்காச்சோளம் முப்பத்தி நான்கு ரூபாய், வெள்ளரிக்காய் முப்பத்தி இரண்டு ரூபாய், கருவேப்பிள்ளை முப்பத்தி ஆறு ரூபாய், வெந்தய இலைகள் பதினெட்டு ரூபாய், முருங்கைக்காய் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய், கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பத்தி மூன்று ரூபாய், பீன்ஸ் ஒரு கிலோ எழுபது ரூபாய், பூண்டு நானூற்றி இருபது ரூபாய், இஞ்சி எண்பது ரூபாய், பட்டாணி ஒரு கிலோ எழுபது ரூபாய், கோவாக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய், எலுமிச்சை ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய், மாங்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய், புதினா ஆறு ரூபாய், வெண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய், பூசணிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய், முள்ளங்கி ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய், பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய், புடலங்காய் ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபாய், இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய். கேட்டது தமிழ்நாட்டில் இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரம். அன்பார்ந்த வியாபார பெருமக்களே, உங்களுக்கு எந்தவித ஆடியோ விளம்பரங்கள் தேவைப்பட்டாலும் உடனுக்குடன் போட்டு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும். Vasantham voice recording and dubbing. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, காய்கறி விற்பனை வியாபாரம், ஜவுளி விற்பனை விளம்பரங்கள், பென்சி பொருட்கள் விற்பனை விளம்பரங்கள், கடை திறப்பு விழா விளம்பரங்கள், ஆட்டோ விளம்பரங்கள், மருத்துவ முகாம் விளம்பரங்கள், இதுபோன்று எந்த ஒரு விளம்பரம் தேவைப்பட்டாலும் நீங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய cell number double nine double four seven one six three two six. குறைந்த விலையில் தரமான ஆடியோ விளம்பரங்கள் உடனுக்குடன் போட்டு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.